பாப்பா என்ன
நான் நேரம் அந்த பானிபூரி கண்டல போப்பா.
பானிபூரியா? லூசா? நைட் என்னாச்சு, டைம் என்னாச்சு? நீ வேணும்னா காலையிலே கேட்டிருக்கணும்.
எனக்கு இப்போ வேணும், எனக்கு இப்போ வேணும்,
வேணும், சும்மா இரு, தேவையில்லாம அடம் பிடிக்க கூடாது. சரியா? நல்ல பிள்ளைல.
வேணும்
அடுத்த வாரம். சரி, நெக்ஸ்ட் வீக்.
போப்பா. எனக்கு இப்போ தரலன்னா நான் சாப்பிடவே மாட்டேன்.
சரி, அப்போ உனக்கு ஒரு சேலஞ்ச்.
ம்
பானிபூரி உனக்கு செய்ய தெரியுமா? எக்ஸ்பிளைன் பண்ணு. உனக்கு செய்ய தெரியும்னா செய்வோம்.
ஓகே ஓகே.
நான் செய்ய மாட்டேன், நீ தான் செய்யணும் ஃபுல்லாக. சரி சொல்லு.
நானும் மித்தா வச்சு செய்யலாம்.
மித்தம் சேர்ந்தா மித்தா உனக்கு இதில் சம்மதமா?
ஆ, சம்மதம்.
சரி, அப்போ பக்கத்தில் போ. சரி, எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லு பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு ஒரு சட்னி எடுத்துக்கணும்.
ம், சட்டி எடுத்துக்கணுமா? சரி. ஆ.
செட்டியா?
சட்னி சட்னி அதில் எண்ணெய் ஊற்றிக்கணும்.
ம், எண்ணெய் ஊற்றணும். ஆ
எண்ணெய் ஊற்றுறதுக்கு முன்னாடி அடுப்பில் வச்சுட்டு தான் எண்ணெய் ஊற்றணும்.
சரி.
அடுப்பு பத்த வைக்க வேண்டாமா?
ஊற்றினதுக்கப்புறம் எண்ணெய் கொதிச்சதுக்கப்புறம் பானிபூரியில் இருக்க பூரியை தூக்கி போடணும்.
ம் ம் ம்
அது பால் மாரி உருண்டையாக வந்ததுக்கப்புறம் அதை எடுத்து வச்சிடணும்.
ம் ம் ம்
வச்சதுக்கப்புறம் பானி எப்படி செய்யணும்னா,
ம்.
காரமும் இருக்கும் புளிப்பும் இருக்கும்.
ம்
காரம் எல்லாத்துக்குமே சுடு தண்ணி இல்லை சாதா தண்ணியில் காரம் 2 பக்கெட் இருக்கும்.
ம் ம்.
அதில் ஒரு பக்கெட்டை போடணும்.
Stop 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 stop. அந்த மசாலாவை எடுத்துகிட்டு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணு.
ம்
மசாலாவை எடுத்துகிட்டு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணு.
ஓகே.
ம்
ஐயா, மசாலா என்ன இது?
இது இருக்குல்ல, இதுதான் நம்ம போட்டு பொரிக்கணும்.
ம்.
இதுக்குள்ள தான் பூரி இருக்கும்.
சரி, அதை பொரிச்சிடலாம். அடுத்தது?
இதான் காரம்.
ம்.
ம் இது வந்து தண்ணி நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டு மிக்ஸ் பண்ணணும்.
ஓகே. ம் ம் ம்.
சுடி தண்ணி இல்லை சாதா தண்ணி.
ஓகே.
அதேமாரி தான் இதுவும் புளிப்பு,
அது என்னது?
புளிப்பு.
ஓகே.
புளிப்பும் ஸ்வீட்டும், அதாவது
சரி.
டே.
பேரிச்சப்பழமும் புளியும் கலந்தது.
ம் ம்
அடுத்து மசாலா செய்கிறதுக்கு ஒரு 4 உருளைக்கிழங்கு அதை அவிக்க போட்டுடணும்.
ம் ம்
போட்டுட்டு அது வெந்ததுக்கப்புறம் அதை மசிஞ்சு அதில் இந்த மசாலாவை போட்டு வெங்காயம் ஒரு 2 இல்லை 3 வெங்காயத்தை குட்டி குட்டியாக வெட்டி அதில் போட்டு அதில் பிசைஞ்சு வச்சுட்டா மசாலா ரெடி.
ம் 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 ம். அப்படியா?
ம் அதுக்கடுத்து
சரி, ஓகே. கரெக்டாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அதனால் செய்வோம். செய்யலாமா?
ம்
சரி, ஆரம்பிங்க பார்க்கலாம். ஓடு ஓடு, உருளைக்கிழங்கு எடுத்து அவிய போடு, பொரிய வை.
அவைய போட்டுறேன், ஏன் வேலை அது.
ஃபஸ்ட் என்ன செய்யணும்?
உருளைக்கிழங்கு அவிக்க, அதுக்கு உருளைக்கிழங்கு நான் போட்டுட்டேன் ஆல்ரெடி.
ஓ அப்படியா? நீ ஏன் போட்ட?
ஏய், இது நீ போட்டியா இல்லை மித்திரம் போட்டானா?
மித்தா மித்தா.
அப்போ இது போங்காட்டம், நீ தானே சமைக்கணும்னு சொல்லியிருக்கேன்.
அடுப்பு எனக்கு பத்த தெரியாது. நான் வரதுக்குள்ள அவன் போட்டுட்டு நான் வச்சேன்.
சரி, ரெடி ஆயிட்டா?
அவள.
வெந்துட்டே இருக்கு. இப்போ தானே போட்டேன், அதுக்குள்ளே ரெடி ஆயிருமா?
சரி, ஓகே. அப்போ அடுத்த கட்ட வேலை செய்.
சரி வா, அதுக்குள்ளே வெங்காயத்தை வெட்டிடுவோம்.
எங்கேயாவது விட்டு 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 போங்க போங்க போங்க.
கத்தி எடுத்துச்சு.
என்னையா ஒரு வழியாக எடுத்துட்டிங்களா?
உருளைக்கிழங்கு வேகிற டைம்ல இதை உருளைக்கிழங்கு எடுத்து அதை தோல் உரிச்சிடலாம்.
சரி, ஓகே. ஆ, வெட்ட தெரியுமா உனக்கு?
தோல் உரிக்க தான் வராது.
வேணாம், மித்தா வெட்டி அடிச்சு மித்தா நீயே வெட்டு.
நான் வெட்டிடுவேன்.
கையை கையை வெட்ட போகிற. என்ன உரிச்சச்சா?
உரிக்கவே தெரியாது, என்னத்தையும் போட்டு உரிச்சிட்டு இருக்கேன்.
உரி உரி உரி.
நான் உரிச்சிட்டேன்.
என்ன பாப்பா வெட்டிட்டியா?
ம், வெட்டுறேன்.
இதெல்லாம் நீ தான் வெட்டுன, நான் நம்பணும்.
நோ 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 no, நம்பிதான் ஆகணும். நம்பினாதான் சோறு.
நம்மளாதான் பானிபூரி தருவேன்.
கண்ணீரே வரல, நீ ஏன் வெட்டுன?
உனக்கு ஒரு கதை சொல்லிட்டா?
இல்ல இல்ல இல்ல.
என்ன கதை?
வெங்காயத்தை வெட்டும்போது நம்மளுக்கு ஏன் தெரியுமா கண்ணீர் வருது?
ஆ.
சொல்கிறேன். ஏன்னா ஒரு ஊரில் வெங்காயம், தக்காளி, ஐஸ்கிரீம் இவங்க மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க.
ம் ம் சரி.
அன்றைக்கி ஒரு நாள் வெங்காயமும் தக்காளியும் ஐஸ்கிரீமும் அங்கே ஒரு இடத்துல இருக்கும்போது வெயில் ரொம்ப அடித்ததுனால ஐஸ்கிரீம் வந்து உருகி செத்து போச்சாம்.
ம்
அதுக்கு வெங்காயமும் தக்காளியும் அழுந்துச்சாம் ரொம்ப.
ம் ம் ம்
அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு வெங்காயமும் தக்காளியும் ரோட்டில் நடந்துட்டு இருக்கும்போது ஒருத்தன் தக்காளியை மிதிச்சிட்டானாம்.
ம் ம்
அதுக்கு வெங்காயம் அழுந்துச்சாம்.
ம் ம் ம்
வெங்காயம் எடுத்து கடவுள்கிட்ட நான் செத்தா அப்போ எனக்கு யார் அழுவான்னு கேட்கும்போது கடவுள் இப்படி ஒரு வரத்தை கொடுத்தாங்க.
ம் என்ன வரும்?
உனக்காக இந்த ஊரே அழும், இந்த உலகமே அழும்னு கொடுத்தாங்க. அந்நேரமே நம்ம வெட்டும்போது நம்ம கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துச்சாம்.
அப்படியா? அப்படியா?
ம்,
ஆ, சரி, பார்த்து வெட்டு.
ஆனால் எனக்கு கண்ணீரே வரும். ம்,
அடுத்து என்ன செய்ய போகிற?
பொறிக்க போறேன்.
பொறிக்க போறியா? பொரியா?
மீனு கால்.
வெட்டு வெட்டு வெட்டு.
அந்த பூரி இதை எண்ணெயில் போட்டால் உருண்டையாக வரும்.
இதுதான் பூரியா? சரி. ம், என்ன ரெடி ஆயிட்டா?
பார்க்க ஓவல் ஷேப் மாதிரி இருக்குல்ல? நான் போட பயமா இருக்கு. இன்னும் கொதிக்கல என்ன?
இருக்குல்ல.
கொதிக்கல.
அங்கே கொதிக்குது, அதில் போட்டுருமா?
அதுல போட்டா வேஸ்டா போயிடும்.
ரெடி, போட போகிறேன்.
ம், ரெடியா?
எனக்கு எதாவது ஆச்சுன்னா நீ தான் பார்த்துக்கணும்.
அப்படி பண்ணக்கூடாது. ம்,
அப்படி போட்டா உடஞ்சிரும். அடுத்து போடு மீனு, அடுத்து போடு.
போடு, ரெண்டு மூணு இது போடு.
பயமாக இருக்கு.
இந்த வருதுல்ல, போடு போடு.
போடு போடு. ஏ,
சூப்பர், போடு, அடுத்தது போடு.
அடுத்து போடு, அடுத்து போடு.
ஆட்டோமேட்டிக்காக திரும்பிடுதுல்ல.
ஆமாம்,
அடுத்தது போடு.
எடுத்துக்குமா?
ம்
எடி பால் ஃபுட்பால்.
ம், அடுத்தது போடு பாப்பா.
அடுத்து போடு மீனு.
நல்லா தான் இருக்குது, ஈஸியாக இருக்குது. எடு எடு, அதை எடு.
அப்படியே ஒன்றா போட்டுக்கிட்டு
அதே ஆட்டோமேட்டிக்கா.
அதுவே திரும்பிடுது. உனக்கு வேலை ஈஸி.
மீன் அப்படியே ஒன்றா போட்டுக்கிட்டே இரு. அவ்வளோதான். அது அப்படியே பொரிஞ்சு விட்டு நம்ம அப்படியே.
வா, நல்லா இருந்திருக்கே. போடு அடுத்தது.
வாவ், அப்படியே பந்து மாதிரி வருது. நீ அப்படியே ஒன்றா போட போற, அங்கே ஒன்று வருது.
ரெடி. இதை வச்சு கிரிக்கெட்,
அப்பளம் மாதிரி தான் இருக்குது, ஈஸி தான்.
இதை வச்சு நம்ம கிரிக்கெட் விளாடலாம்ல?
எது? ஐயோ, என்ன இவ்வளோ இவ்வளோ வந்துகிட்டே இருக்கு.
போடு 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 போடு, ஏடு ஏடு.
டாடி இங்க பாரு.
அது உருளட்டும். மாற்றி மாற்றி உள்ளலையோ அது?
ம், மாற்றி போட்டேன்.
ஒன்று மாற்றி. எப்படி வருது பாரேன். அப்படி சத்தியங்க பாரு, அப்படியே போகுது. அப்புறம் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக திரும்பிடுது அதுவே.
ஆமா.
நல்லா இருக்குல்ல? பால் மாதிரி அழகாக வந்துடுது.
பூரி பொரிச்சு எடுத்தாச்சு. இதை வச்சு கிரிக்கெட் விளாடலாம்.
வா, நல்லா இருக்குல்ல? உருண்டை உருண்டையா?
Yes, it's nice, it's nice.
நான் 2 நாளாக தின்னேன்.
தெரியும்.
நம்ம பானி ரெடி பண்ணிக்கலாம். இந்த 2 பக்கெட் நான் மிச்சம் வச்சுருக்கேன், காலையில் பண்ணுறேன்.
பானியா? ம் ம் ஓகே.
இப்போ நைட்டுக்கு ஒரு பாக்கெட். ஃபஸ்ட் இனிப்பு வந்து இதில் போட்டுடலாம், காரம் இதில் போட்டுடலாம்.
ம் ம் போடு போடு.
ஃபஸ்ட் இனிப்பு ஊற்றுவோம்.
ம்
இனிப்பு நல்லா இருக்குமான்னு தெரில.
பிசு பிசுன்னு இருக்கு.
ம்
குடிப்போம். என்ன இது?
ம்
பாக்கியே ப்ரௌன் கலரில் மண்ணை தள்ளி போட்டு போயிருக்கு. இதை
இது என்னது? காப்பி காப்பி மாதிரி இருக்கு. புளி தண்ணியா?
டேஸ்ட்டு பக்கெட்டா
ஆ பாரு, புளிப்பா?
என்னமோ எனக்கு தெரிஞ்சு பச்சை அரிசி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ம் போடு போடு.
செம்ம டேஸ்டாக இருக்கும் கன்ஃபார்ம். காரம்னாலே சூப்பர் தான்.
போட்டியா?
போட்டுக்கிட்டே இருக்கேன். பார்க்க எனக்கு உருளைக்கிழங்கு ரெடி. தோல் உரிச்சிடலாம் வாங்க.
ம் போடிங்க.
ஆவியாக வருது.
உரி உரி உரி.
உரிப்போம்.
என்ன சுடுதா? சுடுதா?
கூட தான் செய்யுது. பரவாயில்ல. லாஸ்ட் உருளைக்கிழங்கு உரிச்சிட்டேன்.
உரி உரி.
சூடே சூடே கொஞ்சம் போ சூடே.
பால் இல்ல.
உரிச்சாச்சா?
இதோ.
வெத்தலை அரைக்கிற கேள்வி.
வெத்தலை அடிக்கிற மாதிரி அடிச்சிட்டு இருக்க. என்ன கிளவி இடிச்சு முடிச்சிட்டிங்களா?
நான் கிளவி இல்லை, இந்த உட்காந்துருக்கலாம்.
ஆமாம், இவதான் கிளவி.
எல்லா கிழவிக்கும் எல்லாமே இருக்கு. ஆனால் இது மட்டும் இருந்தால் போதும்.
ம் இடி இடி.
அவனை தர சொன்னா ஒரேடி இடிப்பேன். மசாலா போடணும்.
போடுங்க போடுங்க.
மசாலா போட்டுட்டு வெங்காயத்தை போட்டு பிசையணும்.
இது சமைக்க வேண்டாமா? இதெல்லாம் தேவையில்லையா?
வேணாம்.
வெற்றிக்காய் கொண்டு மீனும்.
ஒரு வழி அடம் பிடிச்சி சாதிச்சிட்டா வரேன்.
வெங்காயத்தை போட்டுடலாமா?
ம் போடு போடு.
எனக்கு பாதி வெங்காயம் வேணும், அது பாதி வெங்காயம் போடுறோம்.
ம்
ரெடி, மசாலா ரெடி. இப்போ உங்களுக்கு பானிபூரி செஞ்சு தரேன். நான் இப்போ வந்து பானிபூரி கடை வச்சுருப்பேனா, நீங்கள் வந்து என்கிட்ட 20 ரூபா கொடுத்துட்டு 5 5 பிளேட் வாங்கிட்டு
ம் ரைட். ம்
ஐயோ,
போகணுமா?
ஓ, இப்படி வேற பிளான் வச்சிருக்கியா? ஆ சரி, நடத்து.
ஃபஸ்ட்டு பானிபூரி
சரி, என்ன செய்யணும்னா ஓட்டை போட்டுக்கணும்.
ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்? ம் சரி.
கொஞ்சம் பெருசாக போட்டுக்கணும்.
ஓரளவு. ஆ போதும்.
ம் ம்
இதில் என்ன செய்யணும்னா
நிறைய போட, அப்பதான் நல்லா இருக்கும்.
நிறையா போடு. நம்ம வீட்டில் தான் நிறையா வச்சுருக்கோம்ல, போடு.
கொஞ்சம் நிறையா போடுங்க ஐயா உள்ள. ஹிந்திக்காரன் மாதிரியே பண்ணாதீங்க.
20 ரூபா வாங்குறீங்க.
குவாலிட்டி கொஞ்சம்
அரே பையா.
போதுமா?
ஆ.
உங்களுக்கு இனிப்பு வேணுமா காரம் வேணுமா?
எனக்கு காரம் கொஞ்சம், இனிப்பு கொஞ்சம், காரம் நிறையா.
ஓகே, ஒரு கரண்டி காரம்,
ம்.
அரை கரண்டி இனிப்பு.
ஒன் ஸ்பூன் கொஞ்சம்.
அட ஆ, கலக்கிக்கேன் கொஞ்சம்.
ஓகே ஓகே, நல்லா கலக்கிட்டேன். அதெல்லாம் இப்போ இனிப்பு போதுமா?
சரி, ஓகே. ஆ ஆ, போதும்.
இந்தாங்க. நான் தான் கடைக்காரன், நான் தான் செஞ்சு கொடுப்பேன்.
சாப்பிடு சாப்பிடு.
एक तो पानी पूरी प्लीज.
கொச்சிக்கொடியே.
ओ ஐடியா ஒன்று.
ம், சூப்பர்.
சரி, நான் சாப்பிட்றேன். இன்னைக்கு பானிபூரி நல்லா இருந்தது. நெக்ஸ்ட் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.